ஓம் ஸ்ரீ ஆதி மகா சரஸ்வதியே போற்றி போற்றி. பிரபஞ்ச ஞானம் தசமி அருளுரை பதினொன்று. பிரபஞ்சம் முழுவதும் பெருகியுள்ள ஒளி சக்தியானது அணுக்களின் மூல மைய வெற்றிடத்திலிருந்தே உதிக்கின்றது. வெட்டவெளி எனும் வெற்றிடத்தில் இருந்தே அணுக்கள் பிறந்தன எனில் வெட்டவெளியிலிருந்து உதித்த அணுக்களின் மைய ஆற்றல் என்பது வெற்றிடம் என்றும் அவையே ஒளியினை உமிழ்ந்து ஆற்றல்கள் எனும் எரிபொருளினையும் வழங்குகின்றது என்றுமே உணரக்கடவது. இப்பிரபஞ்சம் குறித்து அறிய வேண்டும் எனில் முதன்மையாய் வெற்றிடம் குறித்தே அறிதல் நன்று. ஆதிமகா சரஸ்வதி எனும் சக்தியின் அம்சமாகிய யாம் இப்பிரபஞ்சம் குறித்த ஞானத்தினை போதிக்க முற்பட்டதன் மூல காரணம் என்பது மானுடர்கள் தங்களது ஆன்ம அணுவின் வெற்றிட ஆற்றல்களை உணர்ந்து அதனை பெருக்கி தங்களது ஞான உணர்வினையும் தூண்டியே செயல்புரிய வேண்டும் என்பதாகும். பிரபஞ்ச ஞானம் எனும் அருளுரைகள் யாவுமே மானுடர்கள் தங்களது ஆன்மாவின் பேராற்றலை உணர்வதற்காகவே அருளப்படுகின்றது. பனிரெண்டு ஞான அருளுரைகளையும் ஏற்ற பின்னர் சத்தியத்தினை உணர்ந்திட இயலும். என்னுடைய இன்றைய வாழ்விற்கு தெய்வங்களின் அருளுரைகள் உதவுகின்றதா என்றே மனிதர்கள் சிந்திக்கின்றனர். தெய்வ அருள் உரைகள் யாவும் இப்புவியினில் வாழ்கின்ற வாழ்வே மாயை என்பதனை எடுத்துரைத்து ஆன்மாவின் நீண்ட நெடிய பயணம் குறித்தே உணர்த்திடும் என்றறிக. இன்றைய வாழ்விற்கு உதவுவது என்பது தெய்வ அருள் சக்தியினால் நிகழ்ந்தேறிவிடும். எனினும் நாளைய வாழ்வு எனும் ஆன்மாவின் எதிர்கால வாழ்விற்கு தெய்வங்களின் அருளுரைகள் மாத்திரமே உதவிடும் என்றுணர்க.
காலத்தின் அங்கங்கள் யாவுமே இப்புவியினில் சதுர்யுகங்களாகவே நிலைத்து செயல்புரிகின்றன. நான்காம் யுகமாகிய கலியின் எல்லைக்காலம் என்பது மாயைகள் நிறைந்ததாகும். எனினும் சத்தியயுகம் பிறக்கத் துவங்கிய காரணத்தினால் மாயைகளும் விலகிடவே முற்படுகின்றன. வளர்பிறை தசமி என்பது முழுமையடைந்த ஓர் ஞானத்தினை இப்புவிக்கு அருளிடும் தன்மை கொண்டது. விரைந்து இப்புவியினில் ஜனனம் மேற்கொள்ள உள்ள அரிய நூலான ஸ்ரீ கிருஷ்ணர் அருளும் கலியுக சாஸ்திரம் என்பது ஆதி விளக்கின் வருகையையும் பெரும் ஞானத்தினையும் இவ்வுலகிற்கு பறைசாற்றும். பதினொன்றாம் அருளுரையாக வெளிப்படும் பிரபஞ்ச ஞானம் உணர்த்துவது யாது என்றறிக. பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அங்கங்களையும் இணைத்து பிணைக்கும் அதி உன்னத ஆற்றல் வாய்ந்த அணுக்களின் மைய ஒளி ஆற்றலானது எவ்விதம் மானுட ஆன்மாவோடும் தீர்க்கமாய் இணங்கி செயலாற்றுகின்றது என்பதனை உணர்ந்திட முற்படல் வேண்டும். அன்பு மானுட குழந்தைகளே, ஆன்மாவே நிரந்தரமானது, அதன் பயணமே முக்கியத்துவம் வாய்ந்தது. இறைவனாம் ஈசனிலிருந்து உதித்து மீண்டும் ஈசனாகிய பரமாத்மாவினை அடைந்த பின்னரே ஆன்ம அணுக்களுக்கு பெரும் வாழ்வு சித்திக்கும் என்பதனை தீர்க்கமாய் ஏற்றிடுங்கள். எண்ணங்களை குவித்து ஆன்மாவின் ஒளி நிறைந்த ஆற்றல்களோடு ஐக்கியமடையச் செய்திடுங்கள். ஆன்மாவின் எதிர்கால வாழ்வு சிறந்து நின்றால் இன்றைய புவி வாழ்வும் வெகு சிறப்பாய் அமைந்துவிடும் எனும் சத்தியம் உணர்ந்து செயல் புரியுங்கள். மூலம் உணர்ந்து ஆற்றும் செயல்களே வெற்றியினை ஈட்டியே அருளிடும். ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆன்மாவின் மையத்தினில் எண்ணங்களை குவித்து மனதினை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இப்பிரபஞ்சம் முழுவதனையும் உயரிய அணுக்களே இயக்கி வருகின்றன.
எனில் இப்பிரபஞ்சத்தினை இயக்குகின்ற ஒவ்வொரு அணுவின் மைய வெற்றிடத்தினில் உள்ள ஒளி ஆற்றலோடு ஒன்று கலந்துவிட்டால் இப்பிரபஞ்ச இயக்கமும் புலப்படும், ஒவ்வொரு மனிதர்களின் இயக்கமுமே புலப்படும். முதன்மையாக உங்களுடைய ஆன்மாவின் மைய வெற்றிடத்தில் உள்ள ஒளியோடு கரைந்திடவே முற்படுங்கள். அற்புதமான மூன்று வழிமுறைகளை யாம் எடுத்துரைப்போம். வாமன அவதாரம் மேற்கொண்ட விஷ்ணு பகவான் தனது மூன்றடியின் மூலம் விஸ்வரூபம் ஏற்றது போன்று மானுடர்கள் அனைவருமே மூன்று அடி எடுத்து வைத்திட மூலத்தினை உணர்ந்து விடலாம். ஒவ்வொருவரும் தங்களது ஆன்மாவின் மூலத்தை உணர்வதே அனைத்திற்கும் மூலமான செயலாக அமைந்திடும். பிரபஞ்ச ஞானத்தினை பூரணமாக ஏற்றுவிட மூன்று அதிமுக்கிய செயல்களை ஏற்றுவிடவே ஆதி மகா சரஸ்வதியாகிய யாம் கூறுகின்றோம். ஆன்மாவின் மூலத்தை உணர்ந்து விட்டால் இப்பிரபஞ்சத்தை இயக்குகின்ற அனைத்து விதமான அணுக்களின் மூலத்தையும் உணர்ந்து விடலாம். ஏனெனில் இப்பிரபஞ்சம் முழுவதும் இயங்குகின்ற அனைத்து அணுக்களும் தங்களது மூல மைய ஒளியினை ஒன்றோடு ஒன்று பகிர்ந்தே செயல் புரியும். எனில் மானுடர்கள் தங்களது ஆன்ம அணுவின் மூலத்தை உணர்ந்துவிட்டால் இப்பிரபஞ்சத்தின் அனைத்து அணுக்களோடும் எளிதாய் இணைந்து விடலாம். மேலும் அவற்றின் தன்மை, இயங்கு சக்தி போன்ற நுண்ணிய உணர்வு நிலைகளையும் அறியலாம். காலம் குன்றியுள்ள நிலையில் அனைவரும் எளிதாய் ஆன்மாவினை உணர்ந்து பிரபஞ்ச இயக்கத்தினை அறிந்து கரை சேர்ந்திடல் வேண்டும். ஆன்மாவின் மூல மையத்தை உணர்ந்து அதனுள் மனதினை செலுத்திவிட மூன்று படிநிலை இயக்கங்கள் அவசியமாகின்றது. அவற்றை உணர்ந்து ஏற்றுவிட்டால் பிரபஞ்ச ஞானம் பூரணத்துவம் அடையும். முதல் படிநிலை, கால நேரம் என்பதே முதல் படிநிலையாகும். விடியலின் முற்பொழுதுகளில் ஆன்மாவின் மூலத்தினை அடைந்துவிட முயல்வது பெரும் பலனளிக்கும். சூரிய உதய நாழிகையின் முன்னர் உதிக்கும் மூன்று நாழிகை கால நேரங்களும் அதி உத்தமமானவையாகும். தூய்மையான உடல் மற்றும் மனதினை கொண்டு ஆன்மாவினை உணர்ந்துவிட முயன்றிடல் வேண்டும். இரண்டாம் படிநிலை அகப்புறச் சூழல் என்பதே இரண்டாம் படிநிலையாகும். இருள் சூழ்ந்த பகுதியில் ஆசனமிட்டு அமர்ந்து அகமார்க்கமாய் விழிகளை மூடி உள் ஒளியினை தேடி தீவிரமான யாத்திரையினை மேற்கொள்ள வேண்டும். சுவாசத்தினை ஆழமாய் ஏற்று வெளியேற்றி பின்னர் காற்றினை உள் ஏற்காத நிலையில் ஆழமான தேடுதலை உள்முகமாய் ஏற்க வேண்டும். ஒளியினை காண வேண்டும் என்ற தீவிரமான எண்ணம் உருவாக வேண்டும். இவ்விதம் பன்முறை பயின்றிடல் வேண்டும். சுவாச காற்றினை ஏற்காதும் பின்னர் சீராய் ஏற்று வெளியேற்றியும் செயல்புரியும் தருணத்திலேயே ஆன்மாவின் மைய ஒளியினை தரிசிக்க வேண்டும் என்றே ஆழ்ந்து உருகி பிரார்த்தனை புரிதல் வேண்டும். மூன்றாம் படிநிலை ஒளியினை ஊடுருவி பயணிப்பதே மூன்றாம் படிநிலையாகும். உருகி உருகி பிரார்த்திக்கும் தருணத்தில் உருவாகும் ஓர் புள்ளி போன்ற ஒளியினை கண்டுணர்ந்து அதனை நோக்கி மனதினை தீவிரமாய் செலுத்திடல் வேண்டும். பின்னர் ஒளியினை ஊடுருவி தீர்க்கமாய் பயணிக்க வேண்டும். ஒளியானது பெருகி பெருகி சூரிய பிரகாசம் அடைவதனையும் உணர்ந்திடல் வேண்டும். இறுதியில் ஒளியின் பெருவெள்ளத்தில் மூழ்கி இருப்பு நிலை கரைவதனை உணர வேண்டும். இவ்விதமே ஒரு மண்டல காலம் பயின்று வர ஆன்மாவின் மையத்தினை உணரலாம். பின்னர் எவ்விதம் இப்பிரபஞ்ச அணுக்களின் மையத்தோடு கலப்புறுவது என்பது குறித்தே யாம் இறுதி அருளுரையாக வெளிப்படுத்திடுவோம். உணர்ந்து ஆன்மாவின் மையத்தில் ஒடுங்கி உன்னத நிலைதனை ஏற்றிடுங்கள். கருணை நிறைந்த ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.